எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க நம்ம இன்றைக்கி சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நாலு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் பட்டை பொடி எடுத்திருக்கேன். நீங்கள் அதுக்கு பதிலாக பட்டை முழு பட்டையாக கூட எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் முழு வரமல்லி தனியா, அது கூட ஒரு நாலே நாலு முந்திரி பருப்பு, கொஞ்சமாக கல்பாசி, ஒரு ஒரே ஒரு பிரிஞ்சி இலை, அது கூட காரத்துக்கு வந்து ஒரு பதினஞ்சு காஞ்ச மிளகாய், நம்ம கையில் ஒரு கை ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, அரை மூடி தேங்காவை வந்து எடுத்துட்டு ஃபஸ்ட்டு வந்து லைட்டாக துருவி வச்சுக்கிறேன். அப்போனா நம்ம அரைக்கும் போது வசதியாக இருக்கும். இப்போ எடுத்து வச்சுருந்த அந்த எல்லா பொருட்களையும் நம்ம ஒரு கடாயில் வெறுமனை காயிற சட்டியில் சேர்த்து எண்ணெய் எதுவும் சேர்க்காம இதை நல்லா நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டு, நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதும் அது கூட துருவி வச்சுருந்த தேங்காய் அவ சேர்த்து நல்லா அதையும் வறுத்து ஒரே ஒரு டீஸ்பூன் கசகசா லாஸ்ட்டில் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இது எல்லாத்தையும் நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்தெடுத்துட்டு ஆற வச்சு நல்லா வலுவலு வலுன்னு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம செட்டிநாடு சிக்கன் குழம்பு பண்ணுறதுக்கு நல்லெண்ணெயில் தான் பண்ணணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். குக்கர்லேயும் பண்ணலாம். நான் டேரெக்டாக வந்து பேன்லேயே அப்படியே வேக வச்சு பண்ண போகிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கு. கல்பாசி கொஞ்சம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம். இங்கே எனக்கு ஃப்ரான்ஸில் பெரிய வெங்காயம் வந்து அந்தளவுக்கு கிடைக்காது. ஆனால் எப்போதும் வந்து செட்டிநாடு சிக்கன் குழம்பு வந்து சின்ன வெங்காயம் போட்டு தான் பண்ணுவாங்க. கிடைக்காத பட்சத்தில் நான் வந்து பெரிய வெங்காயம் போட்டுட்டு நீங்கள் சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ரெண்டு தக்காளி பழம் கழுவிட்டு சின்ன சின்னதாக நறுக்குனதை அது கூட சேர்த்து இந்த ப இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதே போல் தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சு நம்ம அதை நல்லா விட்டுறலாம். ஒரு எழுநூறு கிராம் வந்து சிக்கன் எடுத்திருக்கேங்க. எலும்புலாத சிக்கன், நீங்கள் அதுக்கு பதிலாக எலும்புள்ள சிக்கனை கூட எடுத்துக்கலாம். கழுவிட்டு வச்சுருக்க சிக்கனை சேர்த்து அரை டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து ஒரு டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வலுவலுன்னு எ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த நம்ம வறுத்து வச்சுருந்த அந்த மசாலா விழுது எல்லாத்தையும் இந்த சிக்கனில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம் எல்லாம் வீட்டுக்கு தக்கன கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கோங்க. அடி ஒட்ட கிளறி எடுத்து எடுத்துட்டு உப்பு நம்ம செக் பண்ணிட்டாச்சு. உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்துட்டு மிக்சியில் நம்ம அரைச்சி வச்சுருந்ததில் அதுலேயே ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அந்த இதை வந்து மிக்சியில் அலசி அது கூட இந்த சிக்கனோட சேர்த்துட்டு சிம்மில் வச்சு இது வந்து லோ ஃப்ளேமில் கரெக்டாக நம்மளுக்கு ஒரு இருபத்தஞ்சி நிமிஷம் வேகட்டும். இருபத்தஞ்சி நிமிஷம் கழித்து பார்த்தோம் அப்படின்னா சிக்கன் எல்லாம் நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு நம்மளுக்கு வந்திருக்கு. லாஸ்ட்டில் நம்ம கையில் வந்து கொஞ்சமாக வந்து மல்லி இலை அது கூட கருவேப்பிலை சேர்த்து அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சுவையான செட்டிநாடு சிக்கன் குழம்பு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக தயாராகிடுச்சுங்க. இந்த சிக்கனோட கலர் பார்க்கும்போதே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு. அடுப்பு அமர்த்தியாச்சு. அடுப்பு அமர்த்திட்டு அதை அப்படியே வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து நம்ம எடுக்காம விட்டுட்டோம் அப்படின்னா குழம்புல வந்து இன்னும் வந்து அந்த சிக்கனோட நல்லா இதெல்லாம் காரமெல்லாம் சார்ந்து சூப்பராக வரும். இன்றைக்கி நம்ம வந்து ரொம்ப சிம்பிளாக தான் பண்ணியாச்சு. வெள்ளை சாதம், அது கூட நம்ம ரெடி பண்ணி வச்ச செட்டிநாடு சிக்கன் குழம்பு, மிளகு போட்ட முட்டை பொரியல். சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா கார சாரமாக சூப்பராக இருந்துச்சு. பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.